SK YouTube சேனலுக்கு உங்களை நான் அன்போடு வரவேற்கிறேன். ஏற்கனவே நாங்கள் வினை வகைகளில் உடன்பாட்டு வினை, எதிர்மறை வினையை பற்றி நாங்கள் படிச்சினாங்க. அது சம்மந்தமாக உங்களுக்கு வீடியோ தேவைன்னு சொன்னால் நீங்கள் இந்த சேனலில் முன்னுக்கு போய் பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது வினை வகைகள ஒரு பிரிவான தன்வினை பிறவினையை பற்றி. இங்கே தன்வினை பிறவினை என்று சொன்னால் என்னன்னு சொன்னால், எழுவாய் தானே ஒரு செயலை செய்தால் அது தன்வினை எனவும், எழுவாய் பிறரை கொண்டு ஒரு செயலை செய்தால் அதை வந்து பிறவினை எனவும் சொல்லுவோம். அதாவது உதாரணத்துக்கு சேரன் ஊஞ்சல் ஆடினான். இங்க சேரன் ஊஞ்சல் ஆடினான்னு சொன்னா ஊஞ்சல் ஆடியது யாரு? சேரன். சேரன் தான் ஊஞ்சல் ஆடுறார். அவர் தானே அந்த செயலை செய்கிறார். இப்போ ஆடினது வந்து சேரன். அவர் சேரன் தானே ஊஞ்சல் ஆடுறபடியா அதை நாங்கள் தன்வினை என்று சொல்லுவோம். ஏண்டா அந்த வினையை செய்தது சேரன் தான். இந்த ஆடினான் என்ற வினையை செய்தது யாரு? சேரன். அப்ப சேரனே அந்த வினையை செய்தபடியா அது தன்வினை. சேரன் ஊஞ்சலை ஆட்டுவித்தான். இங்க பாருங்க, இதுல வந்து ஊஞ்சலை ஆடினது சேரன், ஆனா அவர் இன்னொரு ஆளை கொண்டுச்சு ஆட்டுறார். அப்ப சேரன் இருக்க இன்னொரு ஆள் வந்து ஊஞ்சலை ஆட்டுறார். அப்ப சேரன் வந்து ஊஞ்சலை ஆட்டையில, சேரன் ஊஞ்சலை இருக்கிறார், இன்னொரு ஆள் தான் ஆட்டுறார். அப்ப இந்த வினையை செய்தது பிற ஒரு ஆள், வேறு ஒரு ஆள், வேறு அல்லது பிற ஒரு ஆள் தான் இந்த வினையை செய்கிறார். சேரன் வந்து ஊஞ்சலை ஆட்டு விற்கிறான், இன்னொரு ஆளை கொண்டுச்சு. இப்போ உதாரணத்துக்கு பிள்ளை வந்து தான் ஊஞ்சலை இருந்து கொண்டு கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைண்டா தானே ஆடினா அதுதான் சேரன் ஊஞ்சலை ஆடினான், தானே அவரே தானே ஆடுறது. உதாரண பிள்ளைய இருத்தி போட்டு அப்பா ஆட்டி வித்தா அந்த பிள்ளைய ஆட்டி வித்தது யாரு? அப்பா. அப்ப அந்த பிள்ளை ஆடையில, அந்த பிள்ளை ஆடுது, ஆனா அந்த பிள்ளை ஆட்டையில. அப்ப அந்த பிள்ளைய இருக்க இன்னொரு ஆள் ஆட்டி வைக்கிறார். அப்ப அந்த வினையை செய்தது வேற ஒரு ஆள். எழுவாய் சேரன், ஆனா ஆட்டுவித்தது இன்னொரு ஆள். அவர் இன்னொரு ஆட்டுவித்தபடியா அது ஆட்டினது இன்னொரு ஆள். அப்ப அது பிற, வேற ஒரு ஆள். அதுதான் பிறவினைன்னு சொல்றது.
அதாவது எழுவாய் தானே அந்த வினையை செய்தா அது வந்து தன்வினை. நானே தானே அந்த வினையை செய்தா, அந்த செயலை செய்தா தன்வினை. எழுவாய் இன்னொரு ஆள் மூலம் அந்த வினையை செய்தா அது வந்து பிறவினை. அதாவது சேரன் ஊஞ்சலை ஆட்டுவித்தான் என்றா சேரன் இருக்கிறார், ஆனா ஊஞ்சலை தள்ளி விட்டது வேறொரு ஆள், அப்ப பிற ஒரு ஆள், அதுதான் பிறவினைன்னு சொல்றது. இன்னொரு உதாரணம் சொல்றேன்னு சொன்னா, அரசன் கோயிலை கட்டினான். அப்ப அரசன் தான் கோயிலை கட்டினான். அரசன் கோயிலை கட்டுவித்தான் சொன்னா அரசன் சிப்பி அல்ல வேறு ஆளை கொண்டு கோயிலை கட்டி வைக்கிறார். அப்ப தன்வினை ஒரு செயலை ஒரு அந்த வினையே அந்த எழுவாய் தானே செய்தா அது வந்து தன்வினை எனவும், அந்த எழுவாயை இல்லாமல் வேறொரு ஆள் அந்த வினையை செய்தா அதை வந்து பிறவினை, பிறர் கொண்டு செய்தால் அதை பிறவினை எனவும் சொல்லுவோம். இதுதான் தன்வினைக்கும் பிறவினைக்கும் உள்ள வித்தியாசம். இது விளங்கியிருந்தா நீங்கள் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இத்துடன் இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.